ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். மணலேக்கர் பக்கம் பேஜில் இருக்கும் அனைத்து நண்பர்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அதாவது நம்ம விஷயத்துக்கு வாரத்துக்கு முதல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ரூட் பண்ண மொபைலுக்கு மாத்திரம், சரிங்களா? அதாவது ரூட் இல்லாத மொபைலுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் சப்போர்ட் ஆகாது. ஆகையினால இந்த ரூட் பண்ணாதவங்க இரண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த வீடியோஸை பார்த்து உங்க டைம் வந்துட்டு சும்மா வீணடிக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியம் இல்லை. உங்களுக்கு முடிஞ்சால், அதாவது முடிஞ்சால் அந்த வீடியோஸை வந்துட்டு ஷேர் பண்ணி மக்கியவங்களும் தெரியப்படுத்துங்க. பட் ஏன்னு உங்களோட ஃபேஸ்புக்கில் இருக்கிற நண்பர்கள் வந்து ரூட் பண்ணிக்கலாம்ல, அதனால உங்களுக்கு நல்ல மனசு ஒன்று இருக்குன்னு சொன்னால் ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இவ்வளவுதான் நீங்கள் செய்யக்கூடிய உதவி வந்து. இப்போ நம்ம பார்க்கலாம், சில நண்பர்கள் வந்து கேட்குறாங்க வந்துட்டு எங்கள் மொபைலில் இருக்கிற வைஃபை பாஸ்வேர்டை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம நாலஞ்சு பதிவு போட்டிருந்தோம். பட் அது வெப்சைட்ல பார்க்கறதால நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. பட் ஈஸியான ஒரு டச்சில் நாங்கள் பார்க்குற மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டதால இந்த தகவலை நான் உங்களுக்கு கொடுக்குற வந்து. பட் ஈஸியாக நான் பார்க்கணுமாக இருந்தாலும் உங்களுக்கு மொபைல் வந்து ரூட் பண்ணிருக்கணும், சரிங்களா? ரூட் பண்ணியிருந்தால் மாத்திரம் தான் உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் சப்போர்ட் ஆகும். ரூட் இல்லாட்டி உங்களுக்கு சப்போர்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை. பட் அதே மாதிரி வந்துட்டு இப்போ வரக்கூடிய மொபைல், அதாவது செவன் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ரூட்டும் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. உங்களுக்கு நேரடியாக இந்த அப்போர்ட் இந்த அப்ளிகேஷன் வந்து சப்போர்ட் ஆகும், சரிங்களா? அதாவது செவன் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கணும். செவன் பாயிண்ட் கீழே இருக்கிறவங்க நிச்சயமாக ரூட் பண்ணால் மாத்திரம் அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். இப்போ சாதாரணமாக வந்துட்டு வைஃபை பாஸ்வேர்டு நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணுமாக இருந்தால் வைஃபை பாஸ்வேர்டு வந்து ஹேக் பண்ணி எடுக்கிறது அல்ல, வந்து உங்களோட மொபைலை வேண்டி யாராவது உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதாவது வைஃபை பாஸ்வேர்டை அவங்க கொடுத்து அவங்களோட வைஃபை பாஸ்வேர்டை கொடுத்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த வைஃபை பாஸ்வேர்டை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம், சரிங்களா? அதாவது இப்போ நம்ம ஹேக் பண்ணியோ அல்லது அவுட்ல கிடைக்கிற வைஃபை பாஸ்வேர்டை நம்ம தெரிஞ்சு கொள்றதாக இருந்தாலும் அதுக்கு வேற அப்ளிகேஷன் இருக்குது. இது ஆல்ரெடி நம்ம மொபைலில் இருக்கிற வைஃபை பாஸ்வேர்டை நம்ம தெரிஞ்சு கொள்றது தான் இந்த அப்ளிகேஷன். ஏன் இதை மறுபடியும் உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை சொன்னேன்னு சொன்னால் சில நண்பர்கள் வந்துட்டு புரியாமலுக்கு இல்லை வைஃபை பாஸ்வேர்டை ஹேக் பண்ண வர மாட்டேங்க வர மாட்டேங்கன்னு சொல்லி கமெண்ட்ல தெரிவிப்பாங்க, வாட்ஸ்அப்ல தெரிவிப்பாங்க. நிறைய பேருக்கு நம்மளும் பதில் கொடுத்து கொடுத்து இயலாத கட்டத்துக்கு ஆயிரும். அதனாலதான் ரெண்டு மூணு தடவை உங்களுக்கு சொன்ன வந்து. பட் உங்களோட மொபைல வேண்டி யாராவது உங்களோட மொபைல வேண்டி உங்களோட மொபைலில் வைஃபை பாஸ்வேர்டு எதுவுமே இல்லைன்னு சொன்னால், வைஃபையே கிடைக்கலன்னு சொன்னால் அவங்களோட வைஃபை பாஸ்வேர்டு கொடுத்து உதவுவாங்கல்ல, அந்த வைஃபை பாஸ்வேர்டை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம், சரிங்களா? அதுக்கு நம்மளுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷன் லிங்க் நம்ம இந்த வீடியோக்கு மேலே கொடுத்துருப்போம். அது ஜஸ்ட் நீங்க டச் பண்ணுங்க. டச் பண்ண கேட்க வெப்சைட் போகும். வெப்சைட் ஊடாக போயிட்டு அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆக்கினீங்கன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்படி தான் வரும், சரிங்களா? அதாவது உங்களோட முதலாவது அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் ரூட் பர்மிஷன் கேட்கும். ரூட் பர்மிஷன் வந்துட்டு கிரேட்னு கொடுத்துக்கொள்ளுங்க. இந்த பாருங்க வலது பக்கம் மூலையில இருக்குது. இதை டச் பண்ண கேட்க அடுத்த கட்டமாக உங்களுக்கு இப்படி வந்து சேர்ந்துடும். அதாவது உங்களோட மொபைலில் எத்தனை பாஸ்வேர்டு உங்களுக்கு யார் யாரெல்லாம் கொடுத்துருக்கிறாங்களோ அனைத்து வைஃபை பாஸ்வேர்டும் இதில் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு எந்த வைஃபை பாஸ்வேர்டு தேவையோ அந்த வைஃபை பாஸ்வேர்டு எடுத்து உங்களோட கம்ப்யூட்டர்லையோ அல்லது வந்துட்டு வேற ஒரு மொபைலையோ நீங்கள் யூஸ் பண்ண வேணும்னு சொன்னால் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், சரிங்களா? இவ்வளவுதான் வேலை வந்துட்டு. பட் ரொம்ப ஈஸியான ஒரு அப்ளிகேஷன். பட் ஒரு டச்லேயே நான் பார்க்கக்கூடியதாக இருக்கு. என்ன டச் பண்ண கேட்க ரூட் பர்மிஷன் கேட்கும். ரூட் பர்மிஷன் கொடுத்து கேட்க நம்மளோட அதாவது வைஃபை பாஸ்வேர்டு எத்தனை வைஃபை பாஸ்வேர்டு இருக்குதோ அத்தனை வைஃபை பாஸ்வேர்டு வந்திருக்கும். பட் இந்த வைஃபை பாஸ்வேர்டில் வந்து உங்களுக்கு எந்த கம்ப்யூட்டருக்கோ அல்லது மொபைலுக்கோ நீங்க கொடுக்கணுமாக இருந்தாலும் இதை எழுதி எடுத்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும், சரிங்களா? இவ்வளவுதான் இந்த விஷயம் வந்து இன்ஷால்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நிச்சயமாக உங்களோட ஃபேஸ்புக் சார்பாக உங்களோட ஃபேஸ்புக்கில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. பட் நிறைய நண்பர்கள் நினைக்கிறாங்க இதை ஷேர் பண்றது வந்து நம்ம காசு கொடுத்தா ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க வந்து ஷேர் பண்றதுக்கெல்லாம் காசு சல்லியே இல்லைங்க வந்து. பட் என்ன ஒரு நல்ல மனசுல நம்ம ஷேர் பண்ணோம்னு சொன்னால் இப்போ உங்களோட ஃபேஸ்புக்கில் வந்துட்டு ஒரு ஆயிரம் நண்பர்கள் இருக்கிறாங்க, ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு ஷேரிங்ல வந்துட்டு அந்த ரெண்டாயிரம் பேரும் பார்க்கக்கூடியதாக கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு தான் நம்ம ஷேர் பண்ண சொல்றது வந்து. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக ஷேர் பண்ணுவீங்க நினைக்கிற மாதிரி ஷேர் பண்ணி மக்கள் தெரியுமா மற்றும் நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறோம். Okay, bye.